ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொன்னி இந்த வாரம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பொன்னியும் சக்தியும் வீட்டில் விட்டுட்டு எல்லாரும் வெளியில் போயிடுறாங்க விசேஷத்துக்கு. பார்த்தீங்கன்னா மஜா ஆரம்பிக்குதுன்னு சொல்லலாம். பொன்னியை பார்த்தீங்கன்னா நீ எந்த வேலையும் பார்க்காத நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி டக்கு டக்கு டக்குன்னு வெங்காயம் நறுக்கிறாரு, தக்காளி நறுக்கிறாரு, மாடலின்னு அப்படி சூப்பராக சமைக்கிறாங்க. டிசைன் டிசைனாக என்னங்க பண்ணுறீங்க அப்படின்னு பொன்னி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பொன்னியும் ஊடால ஊடால வந்து வேலை பார்க்குறாங்க. அப்போதைக்கு தடுமாறி கீழே விழுந்துடுறாங்க. ஐயோன்னு கத்துறாங்க, அம்மான்னு கத்துறாங்க. என்ன பொன்னியாச்சு அப்படின்னு சொல்லி தாங்குறாரு, தடுக்கிறாரு. அப்படியே அலையக்கா தூக்கிட்டு போய் மெத்தையில் உட்கார வச்சு அப்படியே எண்ணெய் எடுத்துகிட்டு வந்து காலை நீவி விடுறாங்க. ஏன்னா காலை சுளுக்கு விழுந்துருச்சு அப்படிங்கிறாங்க இல்லையா, அதனால் பொன்னிக்கு கால் அப்படியே சுளுக்கு எடுத்து விட்றாங்க. நீ பேசாமல் இரு பொன்னி, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் விதவிதமாக சமைச்சு முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ஆசை ஆசையாக ஊட்டி விடுறாரு. அதை விட இன்னொன்று குளிக்க வைக்கிறாங்க, தலைக்கு அப்படியே தோட்டி விடுறாரு. அந்த கார் எப்படி கரண்டில் இருக்கிற வர காற்றெடுத்து முடியெல்லாம் காய வைக்கிறாங்க. அவ்வளோ அன்பாக அக்கறையாக கவனிக்கிறாரு. இப்படி ஒரு பொன்னியை பா சக்தியை பார்க்குறது அபூர்வம். பொன்னியை வியந்து போய் பார்க்குறாங்க. இப்படியே இருந்தால் காலத்துக்கும் நல்லா இருக்குமே அப்படின்ட்டு. அது மட்டும் வாய்ப்பு இல்லை மவளே, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அவங்கெல்லாம் வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறம் உன்னைய சந்தோஷமாக இருக்க விட மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு பொன்னியை பார்த்து கேட்குறாங்க, நீ கீழே படுக்காத, நீ மேலே வந்து படுத்துக்கோ அப்படிங்கிறாங்க. அப்படியே சந்தோஷமா ஏன் வேணாம் சக்தி அப்படிங்கிறாங்க. நீ பேசாமல் மேலே வர்றியா அப்படிங்கிறாங்க. உடனே சரின்னு புருஷங்கண்ணா கேட்பாங்க இல்லையா, உடனே மேலே வந்து படுத்துக்கிறாங்க. உனக்கு நான் கைக்கு எதா இருந்தால் ஏதாவது ஒன்றுனா நான் மேலே இருந்தால் தானே பார்க்க முடியும் அப்படிங்கிறாங்க. அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டே இருக்காங்க மெய் மறந்து. இப்போ அது ஒன்று சேருவாங்களா ரெண்டு பேரும், பார்க்கலாம் பொறுத்திருந்து என்ன நடக்க போகுதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.